வணக்கம் மக்களே, நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸில் இன்னைக்கு பார்க்க போகிற வேலைவாய்ப்பு என்னென்னா மாவு மில் வேலை தாங்க. இந்த மாவு மில் வேலைக்கு அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுறாங்க. இந்த வேலைக்கு குடும்பத்தோடு வர்றவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுது. தங்குவதற்கான இடம் இலவசமாக கொடுத்துருவாங்க. சாப்பாடு சமையல் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சம்பளம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் இருக்கும். வேலை நேரம் எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் இருக்கும். இந்த மாவு மில் வேலைக்கு நீங்கள் வர விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம City Force Jobs எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வரும் பொழுது உங்களுடைய ஆதார் கார்டு, வீட்டு கான்டாக்ட் நம்பர், லக்கேஜ் கொண்டு வந்துருங்க. நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸில் வேறு சில வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்க. நீங்களும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல வேலைவாய்ப்புகளுக்கான தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.